என்னை தேடி வந்தாரே, என்னை தெரிந்து கொண்டாரே, அவர் எப்பொழுதும் அவர் என்றென்றும் என் உள்ளத்தில் இருப்பவரே. அன்பான கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு அற்புதமான உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் நான் சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய வார்த்தையிலிருந்து நான் சொல்கிறேன். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிப்பவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை சபிப்பேன். தேவன் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஆபிரகாமுக்கு அந்த வாக்குத்தத்தம் அது உங்களுக்கும் நிறைவேறும். அவர் சொல்றார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை நல்லா உயர்த்துவேன், அது மட்டுமல்ல உன்னை ஆசீர்வதித்து, அவர் சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீங்க எங்க சென்றாலும் உங்க பேர் இருக்கிறான், இந்த பையனா இல்லை அவங்களா, ரொம்ப அற்புதமான குடும்பங்க, எந்த ஒரு ஒரு உதவி கேட்டாலும் செய்வாங்க, எந்த ஒரு ஹெல்ப்னாலும் டக்குன்னு வந்து செய்யக்கூடிய திறமை உள்ள அவங்கள்ட்ட உண்டு. எந்த காரியத்தில் போய் நின்னாலும் அவங்க டகார்னு செய்வாங்க, எதுக்குமே அவங்க முகம் சுளிக்காமல் செய்யக்கூடிய ஆட்கள், நல்லா ஒரு அற்புதமான குடும்பம் அப்படிங்கிற ஒரு பெருமை சில பேருக்கு கிடைக்கும். சில கிராமத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் அவன் நல்ல குடும்பம். சில குடும்பத்தை பார்த்தீங்கன்னா, ஐயப்பா அவங்ககிட்ட போயிடாதாங்கப்பா, அவன் ரொம்ப மோசமான ஆள், அவங்ககிட்ட போனால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவதூறமான அந்த குடும்பத்தை ரொம்ப கீழ்த்தனமாக பேசுவாங்க. ஆனால் தேவன் சொல்றாரு, உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன் அப்படின்னா, அப்போ அவனுக்கு எந்த அளவுக்கு தேவன் அவனை ஆசீர்வதிக்கணும், எந்த அளவுக்கு அவனுக்கு மனதை கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை தேவன் அவனுக்கு கொடுக்க வேண்டும். கொடுக்குற தன்மை, ஒரு மற்றவர்களுக்கு அன்பு செலுத்துகிற தன்மை, குடும்பத்தில் அன்பு செலுத்துகிற தன்மை, வேலையிலே கவனமாக செய்யக்கூடிய தன்மை, இப்படி நிறைய தாளந்துகளை தேவன் அவனுக்கு கொடுக்கிறார். அப்பொழுதுதான் அவனுக்கு பேரை பெருமைப்படுத்த முடியும். அவனுக்கு ஆசீர்வதிக்கிறார், பேருமை பெருமைப்படுத்துகிறார். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ ஆசீர்வாதமாக இருப்பான்னு அவருக்கு ஆணித்தனமாக சொல்லிட்டாரு. நீ ஆசீர்வாதமாக இருப்ப. ஏனென்றால் அவர் தேவனுடைய வார்த்தை சொன்னதான். அடுத்தால பாருங்க, அதை விட மேலானது என்னது, தேவன் இதெல்லாம் செஞ்சு முடிச்ச உடனே அவர் மறுபடியும் ஒன்று சொல்ல, உன்னை ஆசீர்வதிப்பவனை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை நான் சபிப்பேன் அப்படி சொல்றார். அதாவது நீங்க தேவனுக்குள்ள இருக்கும் பொழுது நீங்க எங்க சென்றாலும் உங்களுக்கு நிகரான காரியங்கள் யாராட்டும் நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அவங்களையும் தேவன் 100 மடங்காக ஆசீர்வதிக்கிறார். நீங்க என்ன உடன்படிக்கையின் பிள்ளையாக, தேவனுடைய பிள்ளையாக நீங்க இருக்கும் பொழுது மற்றவர்கள் உங்களுக்கு துன்புறுத்தினாலும் நீங்க அதை பற்றி கவலைப்படாதுங்க. மற்றவர்கள் பொறாமப்பட்டால் இதெல்லாம் கவலை, அதெல்லாம் தேவன் அதையெல்லாம் கரெக்டாக நேர்த்தியாக செய்யக்கூடியவராக நீங்க போய் நின்று முட்டி மோதி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. அதான் சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதி, சபிக்கிறவனை சபிப்பேன்னு சொல்லிட்டாரு. இப்ப நீங்க நின்றுக்கிட்டு அவன் என்னைய எப்படி செஞ்சான், நான் அப்படி போவேன், அப்படி செய்வேன், இப்படி நீங்க ஒன்றும் செய்யணும். தேவன் சொல்லியிருக்கிறார்ல, அதைத்தான் நீங்க மனசுல வைக்கணும். அவர் என்ன ஆசீர்வதிக்கணும்னு சொல்லியிருக்கிறார், என்ன பெருமைப்படுத்துன்னு சொல்லியிருக்கிறார், இதை விட மேலானது எனக்கு வேற என்ன வேணும்? அந்த அளவுக்கு நீங்க உங்க மனதை பில்ட் பண்ணணும். நம்ம உங்க மனதை வந்து சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். வைத்துக்கொள்ளும் பொழுதுதான் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க தேவன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், அது கிடக்கட்டு, பிறகு பார்ப்போம், இவன் எப்படி சொல்லிட்டான், இவனை நான் ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு போகாதங்க. ஏன்னா தேவன் சொல்லியிருக்கிறார். இந்த அண்ட சராசரியை படைத்த தேவன், வானத்தின் பூமி, நீங்க வேக்க வண்ணமான பார்க்கக்கூடிய இந்த வானத்தின் பூமி உண்டு பண்ண அந்த தேவன் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாருங்க. அவர் வாக்கு மாறாதவர். நேற்றும் இன்றும் என்றும் அந்த எப்படி ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அது இன்னும் செயல்பட்டு கொடுக்கிறது. எப்படி? விசுவாசிக்கும் பொழுது. ஆமா, என் ஆண்டவர் என்னோட தான் இருக்கிறாரு, நீ நான் செய்கிற காரியங்கள்லாம் வாய்க்கிறது, ஆகையால் அவர் என்னை யாராவது துன்பப்படுத்தினா அதை அவர் பார்த்துக்கிடுவாரு, என்னை ஆசீர்வதிக்கணும் அவர் 100 மடங்கு ஆசீர்வதிப்பார். இப்படி ரிலாக்ஸாக நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்காது. ஏன்னால் நீங்கள் முட்டி மோதி இருக்கும்போது தான் நீங்கள் தான் பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிடுவீங்க. தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது தேவனே உங்களுக்கு சொல்லியிருக்காரு, நீ ஏன் கவலைப்படுதா, நான் இருக்கேன்லப்பா அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு பார்ட்னர் உங்க கூட இருக்காரு. நீங்கள் எது வேணும்னாலும் அவர்கிட்ட கேட்கலாம். அவரே சொல்லிட்டார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருமைப்படுத்துவேன், உன் ஜாதியெல்லாம் உட்கான்னு சொல்ல அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாங்க. வாழ்க்கையில தேவன் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மகிமையை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். அதான் இந்த அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இதை நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் சொல்றார், முக்கியமானது இதுல என்ன தெரியுமா? உன் பேரை பெருமைப்படுத்த உன்னை ஆசீர்வதித்து. அந்த ஆசீர்வாதம் தான் ரொம்ப பிளஸிங். தேவனுடைய பிளஸிங் தான் ரொம்ப முக்கியம். அந்த பிளஸிங்ல எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. தேவன் ஆசீர்வதித்தாலே போதும், எல்லாமே வந்துடும். பெருமைப்படுத்துறது எல்லாம், எது நோய் நொடிகள் ஒன்றுமே வராது. உங்களை ஏற்ற எது ஆசீர்வதிக்கணும், பிளஸிங். அதான் சிலவங்க பாருங்க, கிராமத்தில் திருமணமான மற்ற காரியத்தில் பெரியவங்கள்ட்ட ஆசீர்வதிக்க, என்னென்னா அவங்க அந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு அந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. மற்றவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு அன்பு, அந்த மாதிரி ஒரு குணம் எனக்கும் வேணுமென்றதால் அவர்கள் அந்த மாதிரி அவங்களை ஆசீர்வதிக்கிறாங்க. இதே மாதிரி நீனும் வாழணும், நீனும் நல்லா செல்வ செழிப்போடு இருக்கணும், மற்றவரோட கோபப்படாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தான் அவர்களை ஆசீர்வதிக்கிறார்கள். அதான உண்மை. அந்த மாதிரி நீங்களும் வாழ வேண்டும், அந்த மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்க வேண்டும். அதான் தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த அற்புதமான இந்த வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். அவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், ஆகையால் நான் எதை பற்றி கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எழுந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.